Sivagangai மாவட்டம் திருப்புத்தூர் தேசிய நெடுஞ்சாலையில் நடிகர் சரத்குமார் நிகழ்ச்சிக்கு வந்த கேரவன் மற்றும் சொகுசு பேருந்து மோதி விபத்து. 13 பேர் காயம். அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பிய பக்தர்கள். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் தேசிய நெடுஞ்சாலையில் கேரவன் மற்றும் சொகுசு பேருந்து மோதிய விபத்தில் 13 பேர் காயமடைந்தனர். திருப்பத்தூர் அருகே சிராவையில் நடைபெற்ற ஸ்ரீ காமாட்சியம்மன் கோவில் கும்பாபிஷேகத்திற்காக நடிகரும் சமத்துவ மக்கள் கட்சி தலைவருமான சரத்குமார் குடும்பத்தினருடன் வருகை புரிந்தார். அவரது குலதெய்வம் என்பதால் சரத்குமார், ராதிகா, வரலட்சுமி மற்றும் அவரது குடும்பத்தினர்கள் அனைவரும் கலந்து கொண்டனர். அவரது நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட கேரவன் சிராவேலில் இருந்து திண்டுக்கல்லுக்கு சென்றபொழுது தேனி மாவட்டம் பூமலைக்குண்டிலிருந்து திருக்கோஷ்டியூருக்கு வந்த பக்தர்களின் சொகுசு கார் இரண்டும் திருப்பத்தூர் தேசிய நெடுஞ்சாலையில் ஒன்றோடு ஒன்று மோதியது. இந்த விபத்தில் திருக்கோஷ்டியூர் கோவிலுக்கு சென்ற பக்தர்கள் 13 பேர் காயமடைந்தனர். நடிகர் சரத்குமார் குடும்பத்தினரை சிராவேலில் விட்டுவிட்டு திண்டுக்கல்லுக்கு கேரவன் திரும்பிச் சென்ற பொழுது இந்த விபத்து நடந்ததாக கூறப்படுகிறது. கேரவனில் பயணிகள் யாரும் இல்லை. திருப்பதியிலிருந்து ஒவ்வொரு சுற்றுலா தலமாக வந்து கொண்டிருந்த தேனி மாவட்டத்தைச் சேர்ந்த சொகுசு பேருந்தில் பயணம் செய்த 13 பக்தர்கள் காயமடைந்தனர். மேலும் காயமடைந்த 13 பக்தர்களும் திருப்புத்தூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த விபத்து குறித்து திருப்பத்தூர் நகர் போலீசார் விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் தேசிய நெடுஞ்சாலையில் நடிகர் சரத்குமார் நிகழ்ச்சிக்கு வந்த கேரவன் மற்றும் சொகுசு பேருந்து மோதி விபத்து. 13 பேர் காயம். அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பிய பக்தர்கள். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் தேசிய நெடுஞ்சாலையில் கேரவன் மற்றும் சொகுசு பேருந்து மோதிய விபத்தில் 13 பேர் காயமடைந்தனர். திருப்பத்தூர் அருகே சிராவையில் நடைபெற்ற ஸ்ரீ காமாட்சியம்மன் கோவில் கும்பாபிஷேகத்திற்காக நடிகரும் சமத்துவ மக்கள் கட்சி தலைவருமான சரத்குமார் குடும்பத்தினருடன் வருகை புரிந்தார். அவரது குலதெய்வம் என்பதால் சரத்குமார், ராதிகா, வரலட்சுமி மற்றும் அவரது குடும்பத்தினர்கள் அனைவரும் கலந்து கொண்டனர். அவரது நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட கேரவன் சிராவேலில் இருந்து திண்டுக்கல்லுக்கு சென்றபொழுது தேனி மாவட்டம் பூமலைக்குண்டிலிருந்து திருக்கோஷ்டியூருக்கு வந்த பக்தர்களின் சொகுசு கார் இரண்டும் திருப்பத்தூர் தேசிய நெடுஞ்சாலையில் ஒன்றோடு ஒன்று மோதியது. இந்த விபத்தில் திருக்கோஷ்டியூர் கோவிலுக்கு சென்ற பக்தர்கள் 13 பேர் காயமடைந்தனர். நடிகர் சரத்குமார் குடும்பத்தினரை சிராவேலில் விட்டுவிட்டு திண்டுக்கல்லுக்கு கேரவன் திரும்பிச் சென்ற பொழுது இந்த விபத்து நடந்ததாக கூறப்படுகிறது. கேரவனில் பயணிகள் யாரும் இல்லை. திருப்பதியிலிருந்து ஒவ்வொரு சுற்றுலா தலமாக வந்து கொண்டிருந்த தேனி மாவட்டத்தைச் சேர்ந்த சொகுசு பேருந்தில் பயணம் செய்த 13 பக்தர்கள் காயமடைந்தனர். மேலும் காயமடைந்த 13 பக்தர்களும் திருப்புத்தூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த விபத்து குறித்து திருப்பத்தூர் நகர் போலீசார் விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர்.